நீங்கள் பண்ணுற அந்த ஒரே ஒரு விஷயந்தான் ஒரு குழந்தையாவோ ஒரு பெரியவங்களாவோ யாரோ ஒருத்தவங்களுடைய ஒருவேளை சாப்பாட்டுக்கு காரணமாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் உங்களை நம்ப முடியுமா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது ஒரு காமெடியான வீடியோவோ ஆர் இன்ஃபர்மேட்டிவான வீடியோவோ கிடையாதுங்க. இது என்னோட பர்சனலான ஒரு விஷயத்தை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண நினச்சேன், அவ்வளோதான். ஸோ ஒரு ஃபோர் டு ஃபைவ் மினிட்ஸ் இந்த வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். ஹாய் ஹலோ மக்களே, யூடியூப் சேனல்லாம் ஒவ்வொருத்தவங்க ஸ்டார்ட் பண்ணுறதுக்கும் பல ரீசன் இருக்கும். அதில் ஒரு சிலர் தன்னோட பேஷனை ஃபாலோ பண்ணும், அதை அதை நான் வீடியோவாக அப்லோட் பண்ணும் அப்படின்றதுக்காக பண்ணுவாங்க. ஒரு சிலர் விலாகாக பண்ணுவாங்க, ஒரு சிலர் மணிக்காக பண்ணுவாங்க. ஆனால் நான் எதுக்காக பண்ணேன் அப்படின்றத கேட்டு நம்ம லாஸ்ட் டைம் ஒரு வீடியோவில் கேட்டிருந்தோம். அதை கரெக்டாக கமெண்ட் பண்ணவங்களுக்கு ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் கிவ்அவே கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதை அதில் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதில் ஒருத்தர் ஜாலிடெக்குன்றவங்க கரெக்டாக கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு நான் அந்த ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் கொடுத்துட்டேன். அதுக்கான ப்ரூஃபை நான் மேலே காட்டுறேன் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் அது கூடவே ஒரு இனிஷியேட்டிவும் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அது என்ன ரீசன்னு கேட்டிங்கன்னா ரொம்பலாம் இல்லைங்க. நான் உங்களுக்கு தெரியும், நம்மளோட வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு தெரியும், நான் இங்கே Europe இல் போர்ச்சுகல்ன்ற ஒரு கண்ட்ரியில் இருக்கேன். என்னோடய ஒய்ஃப் இந்தியாவில் நம்ம ஊரில் இருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே தெரியும், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வேறு வேறு இடத்துல இருந்தாங்கன்னா என்ன மாதிரியான ப்ராப்ளம்ஸ் வரும் அப்படின்றது இந்த லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப்பில். ஸோ அந்த மாதிரியான காமன் ப்ராப்ளத்தை தான் நான் டெய்லி ஃபேஸ் பண்ணிகிட்ருப்பேன். டெய்லி எப்படின்னா, நான் வேலைக்கு போவேன். வேலைக்கு போயிட்டு வந்து அவங்க சொல்லுவாங்க, நம்ம இன்னும் சேராமல் இருக்கோம், பிரிஞ்சே இருக்கோம், இது எப்போ தான் சரியாகும் அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. நான் என்ன சொல்லுவேன், கொஞ்ச நாள் வெயிட் பண்ணு, எல்லாமே சரியாகும் சரியாகும் அப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டு இருப்பேன். ஆனால் அஸ் அ மென்னாக வந்து என்னால் அதை அட்ஜஸ்ட் பண்ணி போக முடியுது அப்படின்னா அதுக்கு என்ன ரீசன்னா, எட்டு மணி நேரம் நான் வேலைக்கு போகிறேன், கரெக்டுங்களா? எட்டு மணி நேரம் வேலைக்கு போகிறேன், ப்ளஸ்ஸு சமைக்கணும், ட்ராவலு, அது இதுன்னு சொல்லிட்டு அந்த ஒரு திங்கிங் எனக்கு அவ்வளோ பெரிய ஒரு அஃபெக்ட் ஆகாது. ஆனால் அஸ் அ உமனாக பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் அந்த திங்கிங்கே இருக்கும், பிரிஞ்சிருக்குமே, நம்ம இன்னும் சேரலையே அப்படின்ற அந்த திங்கிங் இருக்கும்போது ஒரு காமனாக காமன் உமனாக வந்து என்ன நினைப்பாங்கன்னா, நம்மளோட லைஃப்பில் ஏன் இவ்வளோ தப்பு தப்பாக நடக்குது, ஏன் நம்ம நினச்ச விஷயங்கள் நடக்க மாட்டுது அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சில நாள் ஒரு சில மாதம்னா பரவாயில்ல, எனக்கு ஆல்மோஸ்ட் மேரேஜ் ஆகி மூணு வருஷம் ஆச்சு, இன்னமும் தனியாக தான் இருக்கும். ஸோ அப்படின்ட்டு இருக்கும்போது அவங்க அந்த லாங் ட்ராவல் டைமை வந்து அவங்களால அதை அக்செப்ட் பண்ண முடியல. ஸோ அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இது ரொம்ப ஒரு பெரிய ஒரு நமக்கு ஒரு நெகட்டிவாக நடக்குது, நமக்கு மட்டும்தான் அது நடக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு தாட்டுக்கு போயிட்டாங்க அவங்க. ஸோ நானும் இவ்வளோ சொன்னேன், முடியல என்னால். அதுக்கப்புறம் என்ன வேறு என்ன, சரி ஏதாவது ஒன்று பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்பில் வீடியோ போடலாமாடா அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பித்தோம். நாங்கள் பேசினாலே பிரச்சனை தான் வரும், கரெக்டாக? அந்த சுச்சுவேஷனில் சரி இதை பற்றி பேசினா நான் டைவர்ட் ஆவாளே அப்படின்றதுக்காக நான் என் ஒய்ஃப்ட்ட யூடியூப்பில் வீடியோ போடுமாடா அப்படின்னு கேட்டேன். அவளும் சரி ஓகே போடலாம் அப்படின்னா. ஆக்சுவலி சொல்கிறேங்க, யூடியூப் என்னென்ன ரீசனுக்கெலாம் யாராருக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுது. ஆனால் உண்மையிலே சொல்கிறேன், எனக்கு ஹெல்ப் பண்ணது இந்த ரீசனுக்காக தான். என்னோடய ஒய்ஃப்ட்ட நான் வீடியோ போடணும்னு சொன்னதுக்கு அப்புறம் அவளோட அந்த வே ஆஃப் திங்கிங், அந்த தாட்டு, இந்த பிரிஞ்சிருக்கோன்றதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மறக்க ஆரம்பிச்சிட்டா. சீரியஸ்லி நீங்கள் நம்மளோட வீடியோஸில் போய் பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும், அவள் வந்து எப்படின்னா நிறையா நிறையா வீடியோஸை அதை பற்றி யோசிக்கிறது, அது ரிலேட்டடாக இன்வால்வ் ஆகுறது அப்படின்றக்கப்போ இந்த தாட் அவளுக்கு குறைய ஆரம்பிச்சிருச்சு. அது நார்மல் தானே, நம்ம பசங்க வேலைக்கு போகிறோம், பொண்ணுங்க வீட்லேயே இருக்காங்க. அவங்க பிடிச்ச ஒரு விஷயத்த பண்ணும்போது அந்த ஒரு பெயினாக இருக்க ஒரு சில விஷயங்கள் மறந்துடுது. கொஞ்சம் கொஞ்சமாக மறக்க ஆரம்பிச்சிட்டா. அதை நினச்சி ஓகே நம்ம ஒய்ஃப் வந்து இந்த ப்ராப்ளத்துலேருந்து கொஞ்சம் சால்வ் ஆகிட்டா அப்படின்னு எனக்கும் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. இன்னொரு பர்சனலான விஷயம் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதுவும் நான் ஆல்ரெடி டிசிஷன் எடுத்திருக்கேன்னு சொன்னேன்ல, அதுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குது. அது என்னென்னா, நான் இங்கே Europe இல் இருக்கேன், என்னோடய ஒய்ஃபு இந்தியாவில் இருக்காங்க. நான் அவங்கள இங்கே கொண்டு வரதுக்கு நான் மூணு வருஷமாக எவ்வளவோ ட்ரை பண்ணிட்டேன். ஒன்றும் இல்லை ரெண்டு இல்லைங்க, எவ்வளவோ ட்ரை பண்ணிட்டேன். அதில் எவ்வளோ காசு இழந்துட்டேன், அது வேறு விஷயம், காசு போனால் போயிட்டு போகுது. ஆனால் எவ்வளோ ட்ரை பண்ணாலும் அந்த விஷயம் நடக்க மாட்டுது. ஒரு சொல்லுவாங்கள்ல, ஒரு சில விஷயங்கள் நமக்கும் நம்ம சக்திக்கும் அப்பாற்பட்ட சில விஷயங்களாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி தான் என்னமோ தெரியல. நம்ம எவ்வளோ ட்ரை பண்ணாலும் அவங்கள இங்கே கொண்டு வர முடியல கொண்டு வர முடியல. ஆனால் நான் இன்னும் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன், அது அவங்களுக்குமே தெரியும். பட் ஆனால் நமக்கு ஏதாவது ஒரு விஷயம் தேவை அப்படின்னா நம்ம கோயிலுக்கோ ஏதாவது ஒரு ஜோசியங்களுக்கோ எதுக்கோ சம்திங் கோயிலுக்கோன்னு சொல்லிட்டு நம்ம அலையோம்ல. அப்படி அலையும் போது கோயிலில் போய் நம்ம காசு உண்டியலில் போடுவோம், நம்ம வேண்டிக்கிட்டு நம்ம நினச்ச காரியங்கள் நடக்கணும் அப்படின்னு நம்ம ஆசைப்படுவோம்ல. அப்படி தான் நான் இப்போ ஒரு முடிவு எடுத்திருக்கேன். இங்கே என்னால் கோயிலுக்கு போக முடியாது, ஏன்னா இங்கே கோயில் கிடையாது. ஆனால் கோயிலில் போய் ஒரு உண்டியலில் போய் காசு போடுறதை விட பெட்ரு என்னென்னா, இல்லாதவங்களுக்கு கா ஒரு சாப்பிடக்கூட வழி இல்லாதவங்க நிறைய பேர் இருக்காங்க நம்ம ஊரில். அவங்களுக்கு நம்ம ஒரு சில ஒருவேளை உணவு கொடுத்தோம், ஒருவேளை சாப்பாடு கொடுத்தாலே போதும், அவங்க வாழ்த்தினாலே போதும், நம்ம நினச்சதெல்லாம் நடக்கும் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்கல்ல. அதையே நம்ம செய்யக்கூடாது. ஒருத்தவங்களுக்கு சாப்பாடு கொடுத்த மாதிரி இருக்கும், நம்ம நினச்சது நடக்கும் அப்படின்ற ஒரு நமக்கும் ஒரு நம்பிக்கை இருக்கும் அப்படின்ற ஒரு ரீசனுக்காக தான் இதை நான் ட்ரை பண்ணுறேன். இது என்னென்னா, இப்போது நம்மளோட சேனல்ஸ் நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் எதுக்காக நான் போடுறேன் அப்படின்றது, என்னோடய ஒய்ஃபோட ஹாப்பினஸ்க்காக. அவள் வீடியோ போடும்போது அவளே அறியாமல் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கா, இந்த ப்ராப்ளத்தை பற்றி யோசிக்காமல் இருக்கா அப்படின்றக்காக தான் நான் வீடியோ போட்டிருக்கேன். கரெக்டாக வீடியோ போட்டுட்ருக்கேன், கரெக்டுங்களா? ஸோ அதில் ஒரு சில நாள்லாம் பார்த்தீங்கன்னா வீடியோ சரியாக பெர்ஃபார்ம் பண்ணல அப்படின்னா, சப்ஸ்கிரைபர்ஸ் வரலை அப்படின்னா அவள் கொஞ்சம் சேட் ஆகிடுறா. சேட் ஆகும்போது ஐயோ நம்ம பண்ணுறது சரியாக தப்பான்னு தெரியல, நம்ம வீடியோ போடுறோம் பட் ஆனால் வியூஸே வர மாட்டுது, அவங்களுக்கு பாரு இவ்வளோ வியூஸ் வருது, நமக்கு வியூஸே வர மாட்டுது, நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கோம், நல்லா நல்லா எடிட் பண்ணியிருக்கோம், பட் ஆனால் வியூஸ் வரல அப்படின்னு நினச்சிட்டு அவள் ஃபீல் பண்ணுறா. ஸோ ஒரு சில ஒரு ஒரு வீடியோ இன்னொன்று சொல்ல மாதிரி தெரியும், ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரம் வியூஸ் போயிருச்சுங்க. அந்த வீடியோ அன்றைக்கெலாம் உண்மையிலே சொல்கிறேன், செம்ம ஹாப்பியாக அவள் இந்த மாதிரி அவள் ஹாப்பியாக இருந்து நான் பார்த்ததே கிடையாது. அவ்வளோ ஹாப்பி. ஒரு பன்னெண்டாயிரம் வியூஸ் போயிருக்கு, அதில் ஆல்மோஸ்ட் ஒரு நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறு சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. செம்ம ஹாப்பிங்க அவள், உண்மையிலேயே சொல்கிறேன். ஸோ அப்போ தான் எனக்கு புரிஞ்சுது, ஓகே இவளை இவங்க என் ஒய்ஃப்க்கு கொஞ்சம் ஃபீலிங்ஸ் இருக்குது, அதை என்னால் இப்படி தான் சேஞ்ச் பண்ண வைக்க முடியுது அப்படின்னா நான் ஏன் அதை ட்ரை பண்ணக்கூடாது, அஸ் ஹஸ்பண்டாக நான் ஏன் அதை ட்ரை பண்ணக்கூடாது அப்படின்றக்காக தான் நான் இது இந்த டிசிஷன் எடுத்திருக்கேன். அது என்னென்னா, ஒவ்வொரு வீக்குக்கும், இப்போ நெக்ஸ்ட் மந்த் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, இந்த மந்த் இன்னையோட ஸ்டார்ட் ஆகுதுல்ல, இப்போ இப்போலேருந்து ஒவ்வொரு வீக்குக்கும் எவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸ் வர்றாங்க நம்ம வீடியோஸ்க்கு அப்படின்றது, நம்ம சேனலுக்கு அப்படின்றத கால்குலேட் பண்ணி அதை பேஸ் பண்ணி இல்லாதவங்களுக்கு, சாப்பிட கூட வழி இல்லாதவங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கு நம்ம உணவு கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக நம்ம ஒரு இனிஷியேட்டிவ் நான் எடுத்திருக்கேன். ஸோ இது எந்த அளவுக்கு போகுதுன்னு தெரில, பார்க்கலாம். அது உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். மெயினான ரீசன் இதுதான், என்னோடய ஒய்ஃப் ஹாப்பியாக இருக்கணும், எல்லோரும் நல்லா இருக்கணும். அட் the same time நம்ம நினச்ச நம்ம நினச்சது நம்ம என்ன மாதிரி உங்களுக்கும் சில ஆசைகள் இருக்கும், அதை நம்ம நினச்சது நடக்கணும் அப்படின்றதுக்கு உண்டியலில் போய் கோவிலில் போய் உண்டியலில் காசு போடுறது எனக்கு விருப்பம் இல்லை. ஸோ என் ஒய்ஃப் போய் போடலாம், பட் ஆனால் எனக்கு விருப்பம் இல்லை. அந்த காசு கொண்டு போய் இல்லாதவங்களுக்கு கொடுத்தா அவங்க வயிறார சாப்பிட்டு மனசார வாழ்த்துனாலே போதுமே, நம்ம நினச்சது எவ்வளவோ நடக்குமே. அதுக்காக தான் இந்த இனிஷியேட்டிவ் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். இதில் சில பேர் சொல்லுவாங்க, இவன் என்னப்பா சப்ஸ்கிரைபர் வர்றதுக்காக இது பண்ணுறான், சப்ஸ்கிரைபர் வியூஸ்க்காக இப்படி பேசுகிறான் அப்படின்வாங்க. இல்லைங்க, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ஒரு வருஷமாக வீடியோ போட்டுட்ருக்கோங்க. வியூ சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக வியூஸ் சப்ஸ்கிரைபர்ஸ்க்காகலாம் கிடையாதுங்க, ஓகேங்களா? ஜஸ்ட்டு என் ஒய்ஃப் ஹாப்பியாக இருக்கா, எந்த ப்ராப்ளம் இல்லாமல் போயிட்டுருக்கு. கொஞ்சம் சேர்ந்ததுக்கப்புறம் நான் என் ஒய்ஃப் இங்கே வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் ஹாப்பியாக இருப்பா. இப்போ பிரிஞ்சிருக்கோம், லாங் டிஸ்டன்ஸில் இருக்கோம் அப்படின்ற அந்த ஒரு ஃபீல் அவளுக்கு வரக்கூடாது அப்படின்றதுக்காக இது பண்ணுறேன். அவளும் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கான்றதுக்காக இதை நான் கண்டினியூ பண்ணுறேன். ஸோ இது ஒரு செல்ஃபிஷ் தான், இது செல்ஃபிஷ் இல்லைன்னா கிடையாது, செல்ஃபிஷ்காக தான் பண்ணுறேன். ஆனால் இந்த செல்ஃபிஷ்க்கான ரீசன் இதுதான், அவள் ஹாப்பியாக இருக்கணும், எல்லோரும் சந்தோஷமாக இருக்கணும், ஃபீல் பண்ணாமல் இருக்கணுன்றதுக்காக தான். லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறது எவ்வளோ கஷ்டன்றது அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த சுச்சுவேஷனில் என் ஒய்ஃபு நானும் இருக்கிறதுனால தான் தெரியல, ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ இதுக்கு சொல்யூஷன் இதுதான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வாரமும் சப்ஸ்கிரைபர்ஸ் கவுண்ட் எவ்வளோ இருக்குது, எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படின்றத நம்மளோட எல்லா சேனல் நம்மளோட எல்லா வீடியோஸ்லையுமே நான் அப்டேட் பண்ணிட்டே இருப்பேன். அவ்வளோதான் மக்களே, இதைத்தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண நினச்சேன். ஸோ இந்த ஒரு இனிஷியேட்டிவில் நீங்களும் ஒரு பார்ட்டாக இருந்து ஒருத்தவங்களோட உணவுக்கோ ஒருத்தவங்களோட சாப்பாடுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரொம்ப சிம்பிள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.